Hello friends, welcome back to my channel. மூணு நாளாக நம்மக்கிட்ட காரும் இல்லை, வேலையும் இல்லை, அதால் வீடியோவும் இல்லை. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்க வேண்டியது தான். அதால் தான் எந்த வீடியோவும் போடல. ஆனால் இப்போ சொல்ல போகிற தகவல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். புதுசாக வந்து இருக்கிறவங்களுக்கும் சரி, இங்கே இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்கள் ஃப்ரெண்டுங்க யாராக இருந்தாலும் இந்த தகவல் கேட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முன்னெல்லாம் நம்மளுக்கு ஏதாவது பசிச்சா இல்லை ஏதாவது ஒரு சாப்பிடணும்னு நினச்சா நம்ம மட்டும் போய் அப்படியே கடையில் வாங்கி சாப்பிடுவோம், இல்லை காரில் உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் அதுமாரி இனிமே சாப்பிட்டா நம்மளை இந்தியாவுக்கு அனுப்பி விட்ருவாங்க, இல்லைன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. பெரிய சிக்கல். என்ன ஆச்சரியமாக இருக்கா இப்படி சொல்கிறேன்னு? ஏன்டா நீ பசிக்கு போய் சாப்பிட்ற, ஏன்டா பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க, இல்லை ஏன்டா இந்தியாவுக்கு அனுப்பி விட்ருவாங்கன்னா அதுதான் விஷயமே. ஏன்னா ரம்ஜான் ஷார்ட் ஆகுதுங்க. வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அந்த ப்ரே வந்துச்சுன்னா அப்புறம் நோன்பு ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு மாதத்துக்கு நோன்பு தான். நோம்புனா காலையில் ப்ரே பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ப்ரே பண்ணும்போது தான் சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, தண்ணியோடு குடிக்க மாட்டாங்க. இதில் என்னென்னா பெரியவங்க இருக்கிறது வேறு, சின்ன பிள்ளைங்களும் இதை வந்து கரெக்டாக கடைப்பிடிப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க சாப்பிடாம. இதுமாரி டைமில் நம்ம வந்து டிரைவருங்க இல்லை ஏன்னா வீட்டு வேலை செய்கிறவங்க, இப்போ வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு வந்து அவங்க வீட்டு பணி பண்ணி செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம ரூமில் தான் உட்காந்து சாப்பிட்ணும். இந்த வெளியே போய் சமைக்கிறது இல்லை வெளியே போய் நின்று சாப்பிட்றதுலாம் பிரச்சனை. இங்கே வந்து எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருப்பாங்க. அதுமாரி சப்போஸ் நீங்கள் காரில் உட்காந்து தண்ணி குடித்தாலோ இல்லை சாப்பிட்டாலோ இல்லை வேறு எதனா இது பண்ணாலோ உங்களை பிடிச்சாங்கன்னா ஒன்று ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவாங்க, இல்லைன்னா நாட்டுக்கு அனுப்பிவிடுவாங்க. சில அறிவாளிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து முஸ்லீமோட பண்டிகை தானே, அவங்களோட பண்டிகை தானே, நீங்கள் ஏன்டா சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு தற்குறித்தனமாக யோசிப்பாங்க, தற்குறித்தனமாக கேள்வி கேட்பாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, அவங்க வந்து நம்மளை சாப்பிட வேணான்னு சொல்லலை, அவங்க வந்து நீ தண்ணி குடிக்க வேணான்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்கள் ரூமில் சாப்பிடு, இதுமாரி ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயோ இல்லை பொது இடத்துலையோ நீங்கள் டிரைவிங் பண்ணின்னு தண்ணி குடிச்சுன்னு போ. ஏன்னா அவங்க வந்து ஒரு இறைவனை வேண்டி அது ஒரு நம்பிக்கையாக இருக்காங்க. அது வந்து நம்மளால் கெடுத்துடக்கூடாது, நம்ம வந்து அதை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்களா சாப்பிடாம இருப்போம், நம்ம ரூம் உள்ள சாப்பிட்டுக்கலாம், நம்மளுக்கு தனியாக ரூம் வந்து அது உள்ள சாப்பிட்டுக்கலாம். சில வீட்டில் வந்து ஓனர்களே கேட்பாங்க, இல்லை வீட்டு பணி பண்ணி கேட்பாங்க, உனக்கு சாப்பாடு எப்படி எப்படி தரணும் அப்படின்ட்டு. இதுமாரி நீ ரெகுலர் டைம் கொடுக்குற மாதிரி கொடுங்க அப்படின்னாங்க, அவங்களே எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஓனருங்களும் இது வந்து ஏன் கொடுக்குற அப்படின்னு கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கும் தெரியும் நம்ம இது வேறு அவங்க இது வேறு. நம்ம சாப்பிடாம இருக்கிறதால அவங்களும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு சட்டமாக தான் வச்சுருக்காங்க. இதுமாரி பொது இடங்களில் சாப்பிடக்கூடாது பகல் டைமில், நீங்கள் ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு இது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் இருப்போம்.
அது எப்படி ப்ரோ திடீர்னு நம்மளுக்கு வேலை வருது, திடீர்னு தண்ணி தாக்கம் எடுக்குது, அந்த டைம் மட்டும் நம்ம குடிக்கக்கூடாதா அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரலாம். ஆனால் இந்த ரம்ஜான் டைமில் பகலில் அதிகம் வேலை இருக்காது, நைட்டில் தான் அதிக வேலை இருக்கும். ஈவினிங் டைமில் தான் சுற்றுவாங்க. பகல் டைமில் பெரும்பாலும் போக மாட்டாங்க. ஸ்கூல் டைமிங் கூட மாறிடும். காலையில் எட்டு மணி ஆகிடும், எட்டு மணி எட்டரை மணி ஆகிடும். மதியம் ஸ்கூல் விடும்போது ஒரு மணி ஆகிடும். அந்த ஸ்கூல் டைமே சேஞ்ச் ஆகிடும். ஏன்னா கா காலையில் ஆறு மணிக்கு வந்து கிளம்ப மாட்டாங்க இவங்க. காலையில் ப்ரேயர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸ்கூல் டைமும் மாறிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் வந்து வெளிநாட்டில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா கவனக்குறைவால் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு பிரச்சனை தான். ஓனர் போயிட்டாருன்னா கார் நம்மக்கிட்ட வந்துடும். நம்ம பழைய மாரி வீடியோ போட்டுன்னு பழைய மாரி வேலை செஞ்சுன்னு இருக்கலாம். அவர் போகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக இந்த தகவலை வெளிநாட்டில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லபடியாக ரம்ஜான் பண்டிகை அவங்க கூட சேர்ந்து நம்மளும் கொண்டாடுவோம். இதில் என்ன ஒன்றுனா அவங்க கிஃப்ட்டும் தருவாங்க நம்மளுக்கு, காசு. சில பேர் வந்து துணி எடுத்து தருவாங்க, சில பேர் அதிகமாக காசு தருவாங்க. அப்படி தந்தாலும் சந்தோஷம். எனக்கு எவ்வளோ காசு தராங்கன்ட்டு நானும் வீடியோவில் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Thank you.